நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நடைபெற்ற விறுவிறுப்பான வாக்குப்பதிவு செங்கல்பட்டு மாவட்டம் பம்மல் அன்னை வேளாங்கண்ணி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பணியில் மக்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். இன்று காலை தன்னுடைய வாக்கினை பதிவு செய்தார் அதிமுக பிரமுகரும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பம்மல் ரா. லோகநாதன். வாக்குப்பதிவு செய்துவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில் ஒவ்வொருவரும் தனது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் எனவும் 100 வாக்கினை பதிவு செய்தால் மட்டுமே நாம் சிறந்த வேட்பாளரை கொண்டு வர முடியும் எனவும் நாடு நலம் பெற்று நல்லாட்சி நடைபெற அனைவரும் வாக்களிப்பது அவசியம் என தெரிவித்தார். பிற்பகலுக்கு மேல் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் இன்று காலை முதல் மக்கள் தங்களது வாக்கினை பதிவு செய்து வருகின்றனர்.
266, 7 பேர் வருது. என்ன பேர் பார்க்குற? 266.
உங்க சீரியல் நம்பர் சொல்லுங்க.
சொல்லுங்க.
Serial number.